சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய உயர்ந்த சக்தினை ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி மகரிஷிகளின் அருள் சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கினார். அந்த உணர்வின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணினார். நாம் எப்படி உடலில் உள்ள அழுக்கை நீக்க நாம் நன்னீரை விட்டு நாம் குளிக்கின்றோமோ, இதே போல மகரிஷியின் அருளியை நமக்குள் உள் செலுத்தி நாம் வாழ்க்கையிலே கண்டுணர்ந்த சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம் இவை போன்ற உணர்வுகள், அழுக்குகள் நல்ல உணர்வுடன் கலந்ததை நாம் இதை போல எண்ணி நம் உடலுக்குள் செலுத்தினால் இந்த அழுக்கினை துடைத்து நமக்குள் பரிசுத்தமான நிலைகள் வைக்கும். அதனின் தொலை கொண்டு நம்முடைய எண்ணங்கள் அனைத்துமே கூர்மையாக நினைவுகள் விண்ணை நோக்கி செல்லுகின்றது. இதை நாம் பழகிவிட்டால் இந்த உடலை விட்டு சென்றால் நாம் பிறவா நிலை என்னும் நிலையை அடைவோம். இதனை நாம் அறிமுகப்படுத்துவதற்குத்தான் அன்று மகா ஞானிகள் விநாயகரை வைத்து இதை போல விண்ணை நோக்கி எண்ணி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வினை உடலுக்குள் விளை வைத்து அது வினையாக தன்னுக்குள் விளைந்த பின் அதனின் நினைவுகொண்டு தன்னை ஈன்று வளர்ந்த தாய் தந்தையின் உயிரான்மா உடலை விட்டு சென்ற பின் சப்தரிஷி மண்டலமுடன் இணைந்து பிறவா நிலை என்னும் ஒளி சரீரத்தை அந்த குழந்தைகள் விண் செலுத்தும் பக்குவத்தை ஏற்படுத்தினார். அதை விடுத்து நாம் இன்று மோட்சலோகம் என்ற நிலைகள் மாவை படைந்து வைத்து எண்ணெய் ஊற்றி விளக்கை எரித்து அவர்கள் மோட்சலோகத்துக்கு கொண்டு போறதாக இங்கே எண்ணுகின்றோம். வட இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் விளக்கில் எண்ணெய் ஊற்றி ஓடும் தண்ணீரை விட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பிவிட்டால் அந்த ஒளியின் தெய்வம் போன உடனே போய்விடும் என்ற நிலையும் அவளையும் பொறியும் அங்கே கடலிலே போட்டு அந்த தண்ணீரிலே போட்டுவிட்டால் அந்த பொறியின் தன்மை மீன் எடுத்து அது விழுங்கிவிடும், அவங்க செய்த பாவங்கள் போய்விடும் என்று இப்படி நம்மை திசை திருப்பி உண்மையினை உணராது நம்மை செயலாக்கி விட்டார்கள். இதனின்று விடுபட உங்களுடைய மூதாதையருடைய நிலைகள் விண் செலுத்தினால்தான் நீங்களும் விண் செல்ல முடியும். இந்த சாமியார் காப்பாற்றுவார், அந்த கடவுள் காப்பாற்றுவார், அவர்கள் என்னை மேய்ச்சோகத்து கொண்டு போவார், ஆண்டவனை உன்னை வணங்கி கொண்டிருந்தேன், என்னை உன்னுடன் அணைத்துக் கொள் என்று சொல்வதெல்லாம் இதையெல்லாம் பொய்மை. நாம் நம்மை அறியாமலேயே நம்மை ஆளுவோன் உயிரே என்ற நிலைகள் நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மை ஆளுவோன் நம் உயிர், நாம் எண்ணக்கூடியது நமக்குள் ஆண்டு கொண்டிருப்பதும் நாம் எண்ணியதை இயக்கிக் கொண்டிருப்பதும் நமக்குள் செயலாக்குவதும் நம் உயிர். ஆகவே இதை மனதில் வைத்து இதை கொண்டு உங்கள் மூதாதையர்களை நீங்கள் விண் செலுத்த எண்ணினால்தான் அவர்கள் முன் சென்றால் பின் நாம் செல்லுகின்றோம். அன்னை தந்தைகள் அவர்கள் முதலிலே மனிதராக பிறந்தார்கள். அவர்கள் எண்ணத்தை கொண்டு தன் எண்ணம் வளர வேண்டும் என்ற ஏக்கத்தின் உணர்வால் நம்மை குழந்தையாக கருவாகி உருவாகி நம்மை குருவாகவும் நம்மை வளர்த்து நல்வழியை காட்டி நம்மளுக்கு தாயாகவும் சேயாகவும் இருந்து நம்மை வளர்த்தார்கள். ஆக குழந்தை போல நமக்குள் பாச உணர்வை காட்டி தாயைப் போல நமக்குள் அன்பை செலுத்தி அதனை உணர்வு கொண்டு நம்மை ஈன்று வளர்த்த அந்த தாயின் தன்மையை நாம் படும் தெரியாமல் அறியாமல் செயல்படும் தன்மையில் அது கண்டுணர்ந்து தீயது விளைந்து விடுமே என்று வேதனை கொண்டு தான் சுவாசித்து வேதனை தான் ஏற்றுக்கொண்டு அந்த உணர்வின் தன்மை குழந்தைகளை காத்து வளர்த்த அந்த தாயின் உணர்வு பட்ட நஞ்சினை தொடக்கே தான் குழந்தைகளான நாம் இன்று நாம் இதை போல தியானித்து மூதாதையுடைய உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலுடன் இணைந்தால்தான் அவங்க பிறவாத நிலையை பெறுகின்றனர். இது மனிதனாக இருக்கக்கூடிய நாம் தான் செய்ய முடியும். இதை போல அவர்களுடைய துயர் தீர்க்க நாம் எண்ணும் உணர்வுகள் விண்ணின் ஆற்றலை நாம் பெருகப்படும் போது நமக்குள் அறியாத வந்த தீமையை நீங்கி நம் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் கூர்மை அவதாரமாக நம் நினைவின் அலைகளை இந்த உடலை விட்டு நாம் சென்றால் கூர்மை அவதாரமாக ஒளியின் சரீரமாகின்றது. ஆகவே நாம் எண்ணும் உணர்வின் தன்மை விண்ணை நோக்கி ஏகும்போது கல்கியின் அவதாரமாக நம் உயிர் பெறுகின்றது. இந்த உடலை விட்டு சென்றால் எந்த ஆன்மாவும் நம்மை இழுத்திடாத வண்ணம் கவர்ந்திடாத வண்ணம் ஒளியின் சரீரமாக கிண்ணமாக நாம் நிச்சயம் பெற முடியும் என்ற இந்த தன்னம்பிக்கையில் ஒவ்வொருவரும் செயல்படுங்கள். இதை போல கேட்டு உணர்ந்தவர்கள் அனைவருமே குடும்பத்தில் ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமை வளர மூதாருடைய அறியாம் நமக்காக வாழ்ந்து வளர்ந்து எத்தனையோ துயர வேதனைகளை தனக்குள் எடுத்து அதுவே நோயாகி உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்கள் மாற்று தான் எடுத்துக்கொண்ட வேதனை கொப்பை இன்னொரு உடலில் போய் நஞ்சினை விளை வைத்து நஞ்சினை சுவாசித்து நஞ்சின் உணர்வை தனக்குள் வளர்த்து இன்னொரு மனிதனாக பரவாது நாடோ பரிணாம வளர்ச்சி வந்த ஆடோ பாம்போ தேடோ இதை போல ஆகாத நிலைகள் காத்திட அவள் நம்மை ஈன்று நமக்காக வேண்டி வேதனைப்பட்ட அந்த உயிரான்மாக்களை இன்னொரு பரவாத நிலைகள் பெற வேண்டும். நம்மை மகிழ்ந்திட எத்தனை வேதனைகள் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அந்த வேதனையான உணர்விலிருந்து விண்ணிலே செலுத்தி அந்த ஒளிக்கடலை அனுப்பச் செய்து தீய உணர்வின் தன்மையை அங்கே கருகச் செய்து ஒளியின் உணர்வின் தன்மை நம்மளை வளர்த்திட்ட உணர்வின் ஒளியான நிலைகள் என்றும் நிலையான நிலைகள் இருக்கும் நிலையாக உங்க குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒருமித்த நிலைகள் கூட்டி 48 நாள் நீங்கள் செயல்படுங்கள். அவர்கள் விண் செலுத்தினால் பின் நாம் விண் செல்ல முடியும். ஆகவே நாம் விண்ணை நோக்கி ஏகும்போது இந்த விஞ்ஞான உலகத்தில் நஞ்சு கொண்ட உணர்வு கொண்டு மனக்கவலை மனநிலைகள் மனநிலை சரியில்லாத நிலைகள் இருக்கின்றோம். நம்மையே நாம் அழித்திடும் உணர்வுகள் அதிகமாக அது வளர்ந்து கொண்டு இருந்த நிலையில் நாம் எண்ணி இந்த விஞ்ஞான உலகத்தில் நாம் உணர்வு நிலை அழைத்திடாமல் விஞ்ஞான உலகில் உணர்வின் நஞ்சினை விளை நீக்கிட்ட அந்த அணுவை அதாவது உணர்வை பிளந்து ஒளியின் சரீரமாக வளைத்திட்ட அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் வளர்த்து நாம் மெய் உணர்வின் நிலையை மெய் ஒளியை நாம் அடைவோம். விஞ்ஞான அழிவார் அணுவை பிளந்து தன்னை நாட்டை காத்திட வீசிய அணுவின் தன்மையும் அவன் உற்பத்தி செய்த நஞ்சின் தன்மையை சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து மனிதன் உணர்வை முழுமையாக அழித்திடும் நிலைகளும் இன்று அழிந்திடும் நிலைகள் கொண்டு உணர்வின் நிலைகள் அழியும் அதந்து குறைந்திடும் நிலையாக உருப்பெற்றுக் கொண்டிருக்கும் நஞ்சினை கலந்திடும் நிலையாக இருக்கும் நிலையிலிருந்து நாம் மீண்டு நாம் நிலை பெற வேண்டும் என்பதற்காக இதை சொல்கின்றோம். இன்று விஞ்ஞான அறிவால் வெளியிட்ட நிலையும் இன்று அதே விஞ்ஞான அறிவை மனிதனுக்குள் நாம் சேர்க்கப்பட்டு நாம் இட்ட மூச்சலைகள் இந்த காற்று மண்டலத்திலே கலந்து நாம் மழை பெய்தாலும் தொலைந்து போகும் மழை இப்படி வைந்து விட்டது, என் காரியம் கெட்டுவிட்டது என்று எண்ணுகின்றோம். தண்ணி இல்லாத வாடும் போதும் மழை இல்லாமல் இப்படி வாடுகின்றோமோ என்ற வேதனையான உணர்வு நாம் அனுப்பப்படும் போதும் இந்த உணர்வினை காந்த சக்திகள் அது கவர்ந்து இது அலைகளாக தொடர்ந்து வருகின்றது. சர்வ சக்தியும் நமக்குள் எடுத்து முழுமை பெற்றும் இயக்கும் சக்தியாக நமக்குள் வளர்ந்திட்ட அந்த உணர்வின் எண்ண அலைகளை எதனின் நஞ்சினை நாம் பாய்ச்சுகின்றோமோ அந்த உணர்வின் இயக்கமாக தான் இந்த பூமியின் செயலும் பூமிக்குள் விளையும் இந்த இயற்கையின் நிலைகளை தடைப்படுத்துவதும் அது ஓங்கி வளர்ப்பதும். பண்டைய காலங்களில் மனிதர்கள் மழை இல்லை என்றால் நீரில் குடத்தை எடுத்துச் சென்று நீருடன் சென்று காட்டுக்குள் சென்று மழை வேண்டும் என்று வேண்டி அதன் உணர்வின் தன்மை அங்கே இருக்கக்கூடிய சிலைக்கு ஊற்றிவிட்டு மழை வர வேண்டும் என்ற இயக்கத்துடன் வீடு திரும்பும் போது மழை அழைத்து வருவார்கள். அது கடந்த காலம். ஆனால் கபடற்ற நிலையும் விஞ்ஞான உலகம் இல்லாத அக்காலங்களில் அதை செய்ய முடிந்தது. விஞ்ஞான உலகத்தால் நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மை பரப்பச் செய்து நஞ்சின் உணர்வை மனிதனுக்குள் விளையச் செய்து இந்த எண்ணத்தால் பரப்பப்பட்ட இந்த நிலைகள் இன்று கடந்த கால நிலைகளிலிருந்து சாஸ்திர விதிப்படி மழைகள் இப்படித்தான் பெய்யும் என்றால் இந்த சாஸ்திரங்கள் இன்று செல்லாது.
ஆகவே இந்த உணர்வின் தன்மை தனக்குள் மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த உணர்வின் தன்மை கால நிலைகள் மாற்றப்பட்டு காலகாலங்களில் மழை இல்லாது பொழிந்து விட்டது. விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்து இந்த காலங்களில் இங்கே மழை பெய்யாது என்றால் விஞ்ஞான அறிவால் வெளியிட்ட இந்த உணர்வின் தன்மையை அவனுடைய எலக்ட்ரானிக் என்ற உணர்வின் தன்மை கொண்டு ஓர் சூரியனின் காந்த சக்தி இந்த உணர்வின் தன்மை கலக்கப்படும் போது அதே போல எலக்ட்ரானிக்கின் நிலையை தனக்குள் ஊடுருவப்பட்டு அந்த உணர்வின் தன்மையால் இங்கே இங்கே மேகங்கள் கூடும், அதனின் நிலைகள் இங்கே மழை பெய்யும், இங்கே புயல்கள் வரும் என்று இன்று விஞ்ஞானிகள் கூறலாம். காரணம், அவனின் அறிவால் இங்கே சேர்க்கப்பட்ட விஞ்ஞான கருவிகளால் இயக்கப்பட்டு இந்த காந்த அலைகளால் படர்ந்ததனால் அவன் விஞ்ஞான அறிவுக்கு வரும். விஞ்ஞானத்தால் காட்டப்பட்ட கோளின் இயக்கங்கள் அது விண்ணிலே உமிழ்த்துக் கொண்டு செல்லும் நிலையில் நமது பூமி அதை ஊடி ஊடுருவி கடந்து செல்லும் போது அதனின் நிலைகள் கவர்ந்து நம் பூமிக்குள் பறக்கும் எந்த ரேகையின் தன்மைகள் அதிகமாக குவிகின்றதோ அப்பகுதியில் நல்ல மழையும் அங்கு தாவர இனங்கள் செழிக்கும் என்றும், அதே மாதிரி அந்த காலங்களில் இந்த பூமியின் கோளின் ரேகைகள் அச்சரேகைகள் மாறி சனிக்கோளின் உமிழ்த்தும் இந்த உணர்வின் அலைகள் பூமிக்குள் எந்த ரேகை பக்கம் கிடைக்கவில்லையோ அங்கு வறட்சி ததும்பும் என்ற நிலைகள் எச்சரிக்கை பண்ணி அங்கே மனிதன் வாழ்ந்திட தனக்குள் எத்தகைய பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்றதுக்காக தான் கால அறிவிப்பும் கால நிலைகளும் அன்று மெய்ஞானிகள் கொடுத்தார்கள். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் தன்னை தப்பித்து வாழ இயற்கையின் தன்மைகள் கோளின் மாற்றங்களும் அந்த உணர்வின் தன்மை வரும்போது மனிதனின் எண்ணங்கள் எவ்வாறு மாறுகின்றது, அதிலிருந்து தன்னை மீட்டுக்கொள்ள கோளின் நிலைகளை அன்று சாஸ்திரங்களாக வான சாஸ்திரங்களாக எழுதினார். அதே சமயத்தில் விஞ்ஞான கருவி கொண்டு விஞ்ஞான உணர்வுடைய நிலைகள் பதிய செய்து எலக்ட்ரானிக் என்ற நிலையும் தான் உணர்வின் தன்மையை தான் பதிய செய்தான். மனிதன் உணர்வுக்குள் நாம் எண்ணும் உணர்வின் தன்மையை நாம் எடுக்கும் உயிரின் இயக்கப்படும் அந்த காந்தத்தின் தன்மை கொண்டு நாம் எடுத்துக்கொண்ட தாவர உணர்வின் சத்தை உணவாக எடுத்து உணர்வின் சத்து உடலாகி உணர்வின் அதிலிருந்து மனத்தின் தன்மை என்னவாக வளர்க்கும் போது எலக்ட்ரானிக். இதே போல அந்த எண்ணங்கள் எலக்ட்ரானிக்காக இயக்கப்படும் போது ஓர் குணத்தின் உணர்வு எலக்ட்ரானிக். நாம் மனிதனுடைய உணர்வின் எண்ணங்கள் எதுவோ அதனின் அழுத்தத்தன்மையாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் இதை போல நிலைகளை இன்று மெய்ஞானிகள் அதை உண்மையினுடைய நிலைகள் உணர்ந்து இந்த இயற்கையின் தன்மை நமக்குள் எப்படி வளர்க்க வேண்டும் என்று மெய் உணர்வை உணர்த்தினார்கள் கடந்த காலங்களில். இப்போது விஞ்ஞான உலகில் சூரியனிலிருந்து வெளிப்படும் உணர்வின் அனைத்தை மனிதனால் கண்டுபிடித்த நஞ்சின் உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து இன்று அதே எலக்ட்ரானிக் என்ற நிலையும் இதை போல அணு விசையின் அது உந்து விசையும் அது வெளிப்படும் கழிவை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து பூமியின் நடுமையம் சென்று அடைந்து கொண்டிருக்கின்றது. அதே சமயம் பூமியின் நடுமையம் அடையப்போது இப்ப எப்படி அணு உலைகளில் அதிக வெப்பத்தை உண்டாக்கும், அது அதே சமயத்தில் கொதிகலன் அதிகமாகி அது நீராவியாக மாற்றி அதனின் துணை கொண்டு அந்த இயந்திரங்கள் இயக்க சக்தி பெறுகின்றானோ அல்லது ஆவின் இயக்க துணிவு கொண்டு அந்த உணர்வின் தன்மை இயக்கப்படும் போது அதனின் வேக துடிப்பு அதிகமாகுவது போல இந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட அணுவை பிளந்து அணுவின் ஆற்றலை சேமித்து அதை பரிசித்து பார்த்த இந்த உணர்வுகள் அனைத்தும் விண்வெளிகளையும் நம் பூமிக்குள்ளும் படர்ந்து அது சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து பூமியின் நடுவிட்டம் அடையப்படும் போது நாம் எப்படி எலக்ட்ரானிக் கொண்டு கரண்டை கொண்டு இரும்பை உருக்கி அதனை பாவாக்குவது போல இந்த எலக்ட்ரானிக்கின் தன்மை பூமியின் நடுவிட்டம் அடைந்து அதனுடைய அழுத்தம் அதிகமாகி தன் அருகில் இருக்கக்கூடிய பாறைகள் உருகி உலோகங்கள் உருகி பூமியில் நிலநடுக்கமும் பூமியில் இறக்க மாற்றமும் இதை போல ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் சந்தர்ப்பம் வந்துவிட்டது. குறுகிய காலத்துக்குள் வெப்பம் அதிகமாக துருவத்தின் நிலைகள் பனிப்பாறைகள் உருகி கடல்கள் பெருகுவதும் அதே சமயத்தில் நடுமையம் அடைந்த உலோகங்கள் உலோகம் போகும்போது பூமிகள் கீழ்ப்படிந்து பெரும் பள்ளமாகவும் இது ஆகி நீர்நிலைகள் மாறி நிலங்கள் குறைந்து உயிரினங்கள் வாழ முடியாத நிலைகள் வாழும் நிலைகள் வந்துவிடும். இனி நிலநடுக்கங்கள் அதிகமாகி பெரும் கட்டடங்களும் சாய்ந்திடும் நிலைகளே இன்னும் பெரும்பகுதியில் வரும் நிலைகள் வந்தது. ஏனென்றால் விஞ்ஞான அறிவால் அதனின் தன்மை இன்று பூமிக்குள் படர்ந்து இது ஒரு நிலை. ஆனாலும் இந்த விஞ்ஞான அறிவால் விண்ணிலே பறித்த பூமியில் மக்களுக்கு சேதமாகும் என்றும் பூமியை கடந்து பிரபஞ்சத்திற்குள் அவன் வீசிய அணு உலகின் தன்மையை சூரியனிலிருந்து வெளிப்படும் வெப்பகாந்தங்கள் பரவி பிரபஞ்சத்துக்குள் பரவி அதுவே மீண்டும் நம்ம பூமிக்குள் வரப்படும் போது நமக்குள் நஞ்சினை மாற்றிடும் ஓசான் ஆக விஷத்தின் தன்மை தன்னுடைய அடக்கின் தன்மையை கவர்ந்து கொள்ளும் இந்த நிறைவு கொண்டு அந்த நஞ்சியை முறித்திடும் என எதை வந்து தன்னுடைய கதிரியக்க சக்திகள் இதை பூமிக்குள் பாதுகாப்பாக இருக்கும் அதனை பழந்து கொண்டு இன்று பூமிக்குள் வேகமாக ஓடி வருவதும் பூமிக்குள் அந்த வெப்பத்தின் தன்மை அதிகமாகி இன்று நாம் பூமியை உருகும் நிலையும் இந்த காற்று மண்டலமே நஞ்சுத்தன்மையாகி இன்னைக்கு மழை பெய்யும் இந்த மழையினை இன்னைக்கு மாற்றி அமைக்கும் நிலை வந்தது. கால நிலைகளை அன்று விஞ்ஞானிகள் மெஞ்ஞானிகள் அறிவித்து அது எத்தனையோ வருடங்களுக்கு முன் நிர்ணயித்த கோளின் மாற்றமும் ரேகையினுடைய மாற்றமும் அதனுடைய ஒவ்வொரு காலங்களில் எவ்வாறு உருவாகிறது என்ற நிலையை காட்டினாலும் அன்றை எழுதி வைத்த நிலையில் இன்று சாஸ்திர விதிகள் செல்லாத நிலை ஆகிவிட்டது. ஆக அன்றைய காலங்களில் குறிப்பிட்டால் இந்த காலங்களில் இந்த மழை பெறும் இவ்வளவு காலத்துக்கு இருக்கும் என்று சொன்னார்கள். இன்று அந்த சாஸ்திரங்கள் செல்லாது. இன்று விஞ்ஞானிகள் அப்போதைக்கப்போதே இந்த விஞ்ஞான கருவியால் குமிந்து கொள்ளும் இந்த உணர்வின் ஆற்றலை தான் அவன் அறிந்து சென்று அவன் இட்ட தீங்கின் நிலைகள் கொண்டு அங்கு படர்ந்திருக்கும் நிலையால் இங்கே மழை பொழிந்துவிடும், மழை இல்லாத நிலைகள் ஆகிவிடும் என்ற நிலையை இன்று விஞ்ஞானிகள் அவன் செய்த கருவி கொண்டு அவன் வெளியிட்ட கருவினை அறிந்து சொல்லுகின்றான். விஞ்ஞானி இயற்கையின் தன்மைகள் அறிந்துணர்ந்து அதனை மாற்றிக்கொள்ளும் தன்னை காத்துக்கொள்ளும் நிலையில் அன்று விட்டான். ஆகவே தன் நாட்டை காத்திட நஞ்சின் தன்மை உருவாக்கி நஞ்சினை பரப்பச் செய்த இந்த உலகில் இன்று 96 என்ற நிலைகள் நிலைபெற்ற நிலைகள் ஆகப் போகின்றது. அதற்குள் நாம் இந்த மெய்ஞானின் உணர்வை கொண்டு அந்த உணர்வின் எண்ணத்தை கொண்டு நம் வாழ்க்கையில் வரக்கூடிய இருளை நீக்கி ஒவ்வொரு நிமிஷமும் நாம் மெய் ஒளி பெறும் நிலைகளை பெற வேண்டும். நம் உடலை விட்டு பிரிந்து சென்ற மூதாதைகளை இப்போது நாம் கூறியது போல அந்தந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இதை போன்ற தியானத்திலிருந்து ஒரு மண்டலமாவது தியானித்து அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை வேண்டும் என்று நினைத்து விட்டால் உங்க நினைவின் கூர்மையான எண்ணங்கள் விண்ணை நோக்கி செய்து அந்த விண்ணின் உள்ள சப்தரிஷி மண்டல உணர்வை நீங்கள் பெரும் தகுதியை பெறுகின்றன. உங்கள் அறியாது இதை போல தீய வினைகள் வந்தாலும் அந்த மெய் உணர்வின் தன்மை உங்களுக்குள் வளர்ந்து தீமையை காத்திடும் உணர்வின் எண்ணமாக உங்களுக்குள் வளர்ந்து அதை கொண்டு உங்கள் உணர்வை காத்துக்கொண்டு இந்த உடலை விட்டு நாம் சென்றாலும் கூர்மையான உணர்வின் எண்ணங்கள் விண்ணை நோக்கி செலுத்தி பிறவா நிலை என்னும் மனிதனின் முழுமையான நிலைகளை அங்கு அடைகின்றது. இதைத்தான் மிருக நிலைகளிலிருந்து என்று மனிதனாக பெற்றானோ இந்த விநாயகரை காக்க போகும்போது முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடல் பெற்ற எவன் ஒருவன் பெற்றரோ அவன் முழு முதற் கடவுள் என்ற பெயரை வைத்தான். ஆகவே மனத்தின் தன்மை உயிரணு நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை ஜீவனாக்கிய நிலைகள் கொண்டுதான் அந்த மனத்தால் உடலான இந்த நிலைகள் கொண்டு மனத்துக்குள் உணர்வின் இயக்கத்தான் விநாயகன் பிரணவத்தை அறிந்து கொண்டு இந்த எந்த உடலிலே நம் உடலிலே எந்த மனத்தின் தன்மை வினைக்கு நாயகனாக உடல் ஆகின்றதோ அந்த மனத்தின் தன்மை ஜீவனாகும் போது அதனை நாம் உடலான நிலைகள் கொண்ட மனிதன் நாம் அறிந்து கொள்ளும் நிலையும் அதனை ஆற்றல் மிக்க நிலை என்று அறிந்திட்ட இந்த உடலின் சரீரத்தை நாம் நிறைந்து கொள்வதற்குத்தான் விநாயகர் தத்துவத்தில் தெளிவான நிலைகள் நம்மளுக்கு உணர்த்தினார்கள். ஆகவே இப்ப கண்டுணர்ந்த அனைவருமே இங்கே மட்டும் சொன்னது போல ஆர்வ உணர்ச்சியில் சொன்னது போல உங்க குடும்பத்திலும் சென்று உங்க மூதாட்டி உயிரான்மாக்கள் பிறவாத நிலைகள் பெற வேண்டும் என்று இந்த ஏக்க உணர்வை 48 நாள் செலுத்தினார். அந்த மெய் உணர்வின் தன்மை உங்களுக்குள் விளையும். இதே போல இதை உங்களுக்குள் சந்தர்ப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் இங்கே தபவனத்திற்கு வரக்கூடியவர்களும் இதே தியான மண்டலத்தில் அமர்ந்து உங்களுடைய அந்த மகிழ்ச்சியின் அருளி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்ற ஏக்கத்தினை செலுத்தி உங்க வாழ்க்கையில் எதையெல்லாம் நன்மை பெற வேண்டுமோ, என் பார்வை நல்லதாக்க வேண்டும், என் சொல் இனிமை பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கு நல்ல உணர்வுகள் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு நீங்கள் சொல்வது யாரையெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோ அவரை எண்ணி இந்த உணர்வு உங்களுக்குள் அதை விளைந்து அவருடன் பேசி உறவாடப் போகும்போது இந்த சொல்லின் தன்மை அங்கே பெற்று அவங்க அறியாத நிலைகள் நீங்கும் தன்மையும் இது பெறும். ஆகவே ஞானிகள் காண்ட இந்த வழியில் இங்க வருவோர் அனைவருமே இதை போல நீங்க தியானிப்பது கெட்டதை உங்களுக்குள் வராது. அந்த அருண் ஞானியுடைய உணர்வுகள் நமக்குள் பெற வேண்டும் என்று அந்த உணர்வின் சக்தி பெற வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று தியானிப்பதுதான் தியானம். ஆக நம் வாழ்க்கையில் நாம் நல்லதை எண்ணி நாம் செயல்படுத்தாலும் பிறருடைய துன்பம் உணர்ந்துதான் நாம் செயல்படுத்துகின்றோம். சிலர் துன்பப்படுவதை கேட்டு உணர்ந்து அல்லது பார்த்து உணர்ந்து நாம் செயல்படும் போது அந்த உணர்வினை அறிகின்றோம். ஆனால் அவருக்கு உதவி செய்கின்றோம். அவர் உடலிருந்து தீமையான உணர்வு நமக்குள் வந்து நல்ல உணர்வை அளித்து விடுகின்றது. ஆனால் அந்த உணர்வை நாம் துடைக்க வேண்டும். நல்ல சட்டை நாம் போட்டு சென்றாலும் அழுக்கு வந்த பின் துவைத்து நாம் சுத்தப்படுத்தி வெளுத்துக் கொள்கின்றோம். இதை போல நாம் நல்ல உணர்வுக்குள் பிறர்படும் துயரமான உணர்வு கேட்டறிந்து நல்ல அது அழுக்காக படைத்து விட்டார். அந்த ஞானிகள் துடைத்த அந்த உணர்வை நம் உடலுக்குள் செலுத்தி இது துடைக்க கற்றுக்கொள்வதுதான். அது துடைக்க எடுக்க வேண்டும் என்றால் நம் மூதாதைகளை விண் செலுத்த வேண்டும் முதலிலே. அதே போல கூட்டு தியானங்களிலிருந்து உணர்வின் சக்தி ஓங்கச் செய்து உணர்வின் அலைகளுக்குள் நாம் அந்த ஆன்மாக்களை விண் செலுத்த வேண்டும். அப்படி விண் செலுத்தி விட்டால் அந்தந்த குடும்பத்தில் ஒரு இதை போல எண்ணினால் விண்ணின் ஆற்றலை பெறும் தகுதியும் உங்கள் அறியாத வந்த தீமைகளை நீக்கிடும் உணர்வின் ஆற்றல் உங்களுக்குள் இது விளையும். அதற்குத்தான் இந்த கூட்டு தியானங்களை வைக்கின்றோம். அடுத்து இதை போல இங்கே கேட்டு வந்தோர் அனைவருமே உங்க குடும்பங்களில் சென்று இந்த எழுதி கொடுத்த இத்தனை பேரும் அவங்க உங்க குடும்பங்கள் ஒற்றுமையா இருந்து அந்த உண்மை ஆன்மா பிறவா நிலைகள் பெற வேண்டும் என்று உணர்வினை தியானம் எடுத்து செயல்படுத்துங்க. ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது இதை போல வந்து கூட்டு தியானங்கள் கலந்து இதை கலந்து கொண்ட பின் உங்க உணர்வின் எண்ணத்தை கலந்து அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் அந்த உயிரான்மா கலக்க வேண்டும் என்ற எண்ணத்தை செலுத்துங்கள். இப்ப நாம் விஞ்ஞானத்தால் இன்று ஏற்படுத்தப்பட்ட நிலையில் மழைகள் இன்று இல்லாது போய்விட்டது. ஆக இந்த மழை மேகங்களை கலைக்கும் சக்தியும் அதில் இருக்கக்கூடிய நீரை பிரித்திடும் சக்தியாகவும் இந்த விஞ்ஞான கருவிகளால் ஏற்படுத்தப்பட்ட நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இப்போதே தண்ணி இல்லாது ரொம்ப தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வறண்டு கொண்டிருக்கக்கூடிய நிலைகள் இருக்கின்றது. போர்வெல் 500 அடி போட்டாலும் இந்த நீர்கள் இல்லாமல் போய்விட்டது. இன்று குடிப்பதற்கு தண்ணி இல்லாத போகும்போது ஏக்கத்தின் நிலைகள் வேதனையாக எடுப்படும் போது இந்த வேதனை உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியை அளிக்கப் போகும்போது தன்னை காத்திடும் உணர்வு வரப்போகும்போது காட்டுக்குள் எப்படி மற்ற காட்டு மிராண்டிகள் தன்னை காட்டிலும் மற்றவர்கள் அழைத்து வாழ்ந்திட்டார்களோ அதே போல விஞ்ஞானிகள் கொண்டு வளர்ந்திட்டாலும் இன்று மனிதனுக்கு மனிதன் தன் பசி போக்க தன்னை காத்திட பிறரின் இரக்கங்களை எண்ணாதபடி இரக்க உணர்வு கொண்டு பேசினாலும் நயவஞ்சக நிலைகள் கொண்டு தன் வாழ்ந்திட மற்றவர்களை அழித்திடும் உணர்வுகளை இங்கே விளையும். ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மாற்றிக்கொள்ள ஒவ்வொரு நிமிடமும் இப்ப நாம் இங்கே கேட்டுணர்ந்தவர்கள் இரவு படுக்க போகும்போதும் உங்க நினைவின் அலைகளை மேகங்களில் எண்ணி மேகங்களின் மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி படர்ந்து மேகங்கள் கூடி நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று ஒரு 5 நிமிஷமாவது எண்ண வேண்டும். அதனின் ஆற்றல் நாம் கூட்டி தியானங்களாக இருந்து இப்போது இந்நேர்வழியும் தியானித்தவர்கள் நாம் இந்த மழைக்காக வேண்டி சிறிது தியானிப்போம். கொஞ்சம் கவனம் நினைவு வானை நோக்கி செலுத்துங்கள். ஓம் ஈஸ்வரா குருதேவா ஓம் ஈஸ்வரா குருதேவா. மகரிஷிகளின் அருள் சக்தி மேகங்களில் படர்ந்து நல்ல மழை பெய்ய அருள்வாய் ஈஸ்வரா என்று அப்படியே ஏங்கிருங்க. மேகங்கள் கூடி நல்ல மழை பெய்ய அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்க நினைவை வானை நோக்கி செலுத்தி மேகங்கள் கூட வேண்டும் என்றும் அதில் மகரிஷிகளின் அருள் சக்தி படர வேண்டும் என்றும் நல்ல மழைகள் பெய்ய வேண்டும் ஆற்றல் மிக்க சக்தி விளைகின்றது. இதை போல நீங்க எண்ணும் எண்ணத்தால் மழை பெய்யவும் நாட்டை நலம் பெறச் செய்யவும் உங்க உணர்வால் நாட்டில் வரும் நீர் பஞ்சத்தை நீக்க இது உதவும். ஆகவே நீர் பஞ்சங்கள் நீங்க வேண்டும் என்றும் கடந்த காலங்களில் எண்ணத்தால் மழை பெய்தது போல விஞ்ஞான அறிவால் மழை இல்லை என்று சொன்னதை அது பொய்ப்பிக்க அந்த மெய்ஞானி உணர்வை உங்களுக்குள் வளரச் செய்து இந்த உங்க எண்ணத்தை பரவச் செய்து மேக மண்டலங்களை கூடச் செய்து நல்ல மழைகளை பெய்யச் செய்து நாடை நலம் பெறச் செய்ய உங்க உணர்வுகள் நாம் தியான வழி மெம்பர்கள் இது உறுதுணையாக இருந்து நாடை செழிக்கச் செய்ய நாம் இந்த தியானிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இது ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்குள் அந்த மகிழ்ச்சியின் அருளொளி படர்ந்து உங்க உணர்வுகள் விளைந்து உங்க நினைவுகள் மேகங்களாக கூடச் செய்து அதனின் நிலைகள் மழை பெய்ய வேண்டும் என்று இதே சதா தியானத்தில் இருக்கின்றேன். ஆகையினாலே இந்த சமயம் சுற்றுப்பயணத்தும் ரத்து செய்துவிட்டு தவ வனத்தில் தங்கியிருக்கின்றேன். இதனை தொடர்கொண்டு நீங்கள் அனைவரும் இந்த காலத்தை விரயம் பண்ணாதபடி நாடு செழிக்க இந்த கூட்டு தியானங்களில் இருந்து அடுத்த நிமிடம் மழை பெய்ய இதை போல பிரார்த்தனை செய்து உங்க நினைவினை விண்ணிலை செலுத்தி மேகங்கள் கூட செய்து நல்ல மழை பெய்ய செய்ய வேண்டும். ஆக இல்லை என்றால் இனி அடுத்து வரும் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் தண்ணி வறண்டு போயிருக்கும் இந்த நேரத்தில் நாம் அதிக மழைகளை பெய்ய செய்ய வேண்டும், நாடை செழிக்கச் செய்ய வேண்டும். இனி ஒரு வாரத்திற்குள் நல்ல மழை பெய்யும் திறன் உங்களுக்குள் அந்த திறன் உணர்வுகள் வளைந்து உங்கள் மூச்சலைகள் மேகங்களாக கூட செய்து நாலா பகுதிகளும் நல்ல மழை பெய்யும் நிலைகள் பெற வேண்டும் என்றே என்னுடைய தியானம் அமைந்திருக்கின்றது. இதுதான் கடுமையான யாக வேலைகளாக சதா நான் தியானிக்கும் இந்த உணர்வலைகளை உங்களுக்குள் வளைந்து உங்கள் எண்ணங்கள் நல்ல மழை பெய்யும் செயலாக உருபெற வேண்டும் என்று நான் தியானிக்கப் போகின்றேன். நீங்களும் நாடு நலம் பெற மழை பெய்ய மகிழ்ச்சியின் அருசக்தி பெற்று உங்கள் நினைவினை மேகங்களாக கூட செய்து நல்ல மழைகளாக பெய்ய செய்ய வேண்டி பிரார்த்தித்து இந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி இந்த புத்தாண்டு மெய் வழி பெறும் மெய் வழியில் நிலைகள் கொண்டு நாம் மகரிஷிகளின் அருள்வழி பெற்று இன்று இருக்கக்கூடிய இருள் சூழ்ந்த நிலையை மாற்றி மெய்ப்பொருள் காணும் உணர்வுகள் நமக்குள் விளைந்து நம் எண்ணங்கள் கூடி நல்ல மழை பெய்ய செய்து தாவர எண்ணங்களை செழிக்கச் செய்து அதை உணவாக உட்கொண்டு இந்த உடலுக்குள் மகிழ்ச்சியும் அந்த மகிழ்ச்சி தோன்றும் விண்வெளியின் ஆற்றலை உணர்வை ஒளியாக மாற்றி இந்த உடலை விட்டு சென்றாலும் ஒளியின் சரீரமாக பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்டு இந்த உணர்வின் ஆழமாக பதிவு செய்து இறைவின் நினைவின் அலைகளை மகரிஷின் அல்வொழியை பெறுவேன், இந்த நாடு நலம் பெற என் மூச்சலைகள் பயன்படும் என்ற இந்த உணர்வினை எடுத்து நாடு செழிக்க நாம் நமது மனதும் செழிக்க இந்த உணர்வின் தன்மை ஒளியாக பெருக்கும் நிலையை இந்த புத்தாண்டு நான் பெறுவேன் என்ற நிலையை ஆழமாக பதிவு செய்து அதனின் உணர்வின் நிலை கொண்டு இந்த நாடு செழிக்க இந்த தியானத்தை கூட்டி எமது குருநாதர் MAMAHARISHI ESWARAPATTAR அவர் கொடுத்த அருளின் செயல்கள் ஒவ்வொரு உணர்வுகளிலும் உங்களுக்குள் படரச் செய்ய பதிவு செய்து அந்த உணர்வின் தன்மை விளையச் செய்யதான் இந்த கூட்டு தியானங்களை அமைக்கின்றோம். இந்த உடலை விட்டு சென்றால் சூரியன் எப்படி ஒளியின் சரீரமாக பெறுகின்றதோ இதை போல நாம் அனைவரும் இப்ப நாம கூட்டு தியானங்களில் மகரிஷின் அருளொளி எல்லோரும் பெற வேண்டும் என்று எண்ணும் போது நீங்கள் எனக்கு எண்ணுகின்றீர்கள், உங்களை நாங்கள் எண்ணுகின்றோம். இந்த உணர்வின் வலுகொண்டு ஐக்கிய உணர்வு கொண்டு சூரியன் எப்படி மற்ற கோள்களும் நட்சத்திரமும் அதனின் அணைப்பிலே வந்து பல நிலைகள் பல உணர்வின் நஞ்சுத்தன்மை கொண்டாலும் சூரியன் தனக்குள் அது வளர்த்து நஞ்சினை பிரித்து உலகை சிருஷ்டிக்கும் உணர்வுகளாக வெளிப்படுவது போல நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது நல்ல உணர்வு நமக்குள் அது ஓங்கி வளர்ந்து நமக்குள் தீமை செய்யும் உணர்வுகளும் ஒரு குழம்பு காரமாக காரம் புளிப்பு இனிப்பு சிவப்பு இவையெல்லாம் சுவை கொண்டதாக ஆக்குவது போல நாம் எல்லா மக்களுடைய உணர்வும் நமக்குள் ஒன்று சேர்த்து உணர்வின் மகிழ்ச்சி பெறும் சக்தியாக நாம் தியான வழியில் நமக்குள் வளர்த்து மெய் உணர்வு பெறும் மெய் வழி செல்லும் மகிழ்ச்சியான உணர்வின் தன்மை ஒளிபெறும் எண்ணங்களாக நமக்குள் வளர்த்து இந்த உடலை விட்டு நாம் சென்றால் மெய் வழி காணும் மெய் வழி செல்வோம் என்று பிரார்த்தித்து உங்கள் மூச்சும் பேச்சும் உலக நன்மை பயக்கும் சக்தியாகும். நீங்கள் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அனைத்தும் அடுத்து உடல் பெறும் உணர்வும் ஒளி சரீரமாக பெறும் நிலையை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.